F sixteen missile fire பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ டெரெயின் மாஸ்கிங் யூஸ் பண்ணி எமிட் பண்ணிகிட்டு இருக்கேன். Fox three, F sixteen down, J F seventeen down.
Request rearming. Copy.
Hi guys, welcome to D C S. So இன்றைக்கி நம்ம B V R scenario பார்க்க போகிறோம். பிவிஆர்னா பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச். இன்றைக்கி நம்ம ஒரு ஃபியூல் டேங்க் பத்து ஆம்ராம் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ ஃபியூல் டேங்க் எதுக்குன்னா வந்து லைக் பிவிஆருக்கு வந்து என்ன யூஸ்னா ஹைட்டு ஆல்டிடியூடு ரொம்ப யூஸு.
Rearming complete.
ஸோ லைக் நமக்கு வந்து நிறைய ஃபியூல் தேவைப்படும். அதனால தான் ஒரு ஃபியூல் டேங்க் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ இந்த ஜெட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து எஃப் எயிட்டீன். இது வந்து யூஎஸ் நேவியோட ஃபோர்த்து ஜென் ஜெட்டு. ஸோ இந்த ஜெட்டு தான் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ஜெட்டு வந்து கேரியர்லேருந்து டேக் ஆஃப் ஆகி லேண்ட் ஆக முடியும். விங்ஸ் அன்லாக் பண்ணலாம். ஸோ லைக் வந்து நம்ம ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபீட்டில் மார்க் ஒனில் ஃப்ளை பண்ணோம். நீங்கள் எவ்வளோ ஹைட்டு எவ்வளோ ஸ்பீடாக போகிறீங்களோ அவ்வளோ இது உங்கள் மிசைலுக்கு ரேஞ்சு. ஸோ வந்து லைக் இப்போ ஹைட்டு ஆல்டிடியூடு ஹைட்டு ஸ்பீடு வர வரைக்கும் வீடியோ ஸ்பீடப் பண்ணுறேன். ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லைக் ஃபார்ட்டி டூ தௌசண்ட் ஃபீட்டில் மார்க் ஒனில் போயிட்டுருக்கோம். நம்ம வந்து இப்போ ஒரு டார்கெட்டை ட்ராக் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மைல்ஸ்ன்னு சொல்லுது. நம்ம ஒரு மிசைல் இது பண்ணியிருக்கோம், ஏன்னா அவன் ரேஞ்சில் வந்துட்டான். ஸோ லைக் நான் வந்து என் மிசைலை இது பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ let's see இந்த மிசைல் அவனை இது பண்ணுதான்ட்டு. ஸோ லைக் இப்போ பார்த்தீங்கன்னா அவன் மிசைலோட வந்து லைக் ரேஞ்ச் கிட்டே இருக்கான். அவன் ரேஞ்ச்குள்ளே இல்லை, கரெக்டாக அந்த ரேஞ்சில் இருக்கான். நம்ம ஏன் இப்போயே ஃபயர் பண்ணுறோன்னா அவன் லைக் கிட்ட வர வரைக்கும் வெயிட் பண்ணோன்னா லைக் அவனும் மிசைல் ஃபயர் பண்ணிவிடுவான்.
நான் நம்மளால் அந்த மிசைல் அவ்வளோவா டிஃபெண்ட் பண்ண முடியாது. ஸோ லைக் நம்ம ரேஞ்சிலே மிசைல் ஃபயர் பண்ணிட்டு அது அவனை ஹிட் ஆகலைன்னா லைக் நம்ம வந்து திருப்பியும் இது பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அவங்ககிட்டேருந்து லைட்டாக லெஃப்ட்டில் திரும்பியிருப்பேன். ஏன்னா லைக் அவன் மிசைல் ஃபயர் பண்ணியிருந்தான்னா அந்த மிசைலில் நான் வந்து இது பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து ஏன்னா லைக் நீங்கள் வந்து லைக் எவ்வளோ எவ்வளோ அவனுக்கு அவனை நோக்கி போகிறீங்களோ லைக் வந்து அவ்வளோ அவ்வளோ அவன் மிசைலுக்கு அட்வான்டேஜ். ஸோ லைக் நீங்கள் வந்து மிசைல் ஃபயர் பண்ணிவிட்டு நீங்கள் அவன் அவன் அவன்கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளி போகணும். இப்போ நான் இன்னொரு டார்கெட்டை ட்ராக் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ லைக் நான் வந்து அந்த டார்கெட் மேலே மிசைல் ஃபயர் பண்ணியிருக்கேன். பட் லைக் இந்த டார்கெட் பார்த்தீங்கன்னா அவன் என்னை விட்டு தள்ளி போக ஆரம்பிச்சிட்டான். ஸோ லைக் வந்து நானும் ஸோ லைக் வந்து நானும் மறுபடியும் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நான் வந்து இப்போ ஒரு இந்த இங்கே நிறைய இது இருக்கிறதால மிசைல் வருமோன்ட்டு நான் இப்போ டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ லைக் இப்போ மறுபடியும் இன்னொரு டார்கெட்டை ஃபயர் பண்ணுறேன். ஸோ பாப் ஸோ லைக் நான் மறுபடியும் இன்னொரு டார்கெட்டை ஃபயர் பண்ணுறேன். F sixteen destroy. Missile turn ஆகுது இது. ஸோ இந்த மிசைல் டேர்ன் ஆகுது. அவனை பார்த்தீங்கன்னா அவன் அங்கே டிஃபெண்ட் பண்ணிகிட்டு இருக்கான். பட் வந்து அவன் மிசைலோட டைரக்ஷன்லேயே டிஃபெண்ட் பண்ணுறான். ஸோ மிசைல் வந்து அவ்வளோ எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல. அண்ட் அவனை ஹிட் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து ஓகே, இப்போ என் மேலே மிசைல் ஃபயர் பண்ணியிருக்காங்க. அந்த மிசைல் வந்து எனக்கு பின்னாடி வந்துட்டுருக்கு. ஸோ லைக் நான் ஏற்கனவே ஒரு அட்வான்டேஜான பொசிஷனில் தான் இருக்கேன். ஏன்னா லைக் அந்த மிசைல் எனக்கு பின்னாடி தான் இருக்குது. ஸோ லைக் நான் ஆல்டிடியூடை ட்ராப் பண்ணி என் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு நான் வந்து அந்த மிசைலில் நான் எவேட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த மிசைலை எவேட் பண்ணியாச்சு. எனக்கு ஃபியூல் கம்மியாக இருக்குது. ஸோ லைக் நான் வந்து பேஸுக்கு போக போகிறேன். ஸோ அந்த வீடியோவை மறுபடியும் ஸ்பீடப் பண்ணுறேன். ஸோ கைஸ் இப்போ நான் பேஸ்க்கு வந்துட்டேன். ஸோ ரன்வே அங்கே இருக்குது. ஸோ ரன்வே தெரியுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பர்ஃபெக்ட் லைட்டில் இருக்கேன். இது எப்படி தெரியும்னா லைக் வந்து அந்த அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே உங்கள் இது இருந்ததுன்னா நீங்கள் பர்ஃபெக்ட் லைட்டில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அந்த சைடில் ஒரு லைட் எரியுதுல, அந்த லைட் எரிஞ்சால் நீங்கள் பர்ஃபெக்ட். ஸோ இப்போ லேண்ட் ஆயாச்சு. நான் பிரேக்கை ஹார்டாக ப்ரெஸ் பண்ணிட்டேன், அதனால கொஞ்சம் ஸ்கிட் ஆகுது. ஓகே, இப்போ லேண்ட் ஆயாச்சு. ஸோ நான் மறுபடியும் வெப்பன்ஸ் இது பண்ணிக்கிறேன்.
Request refueling. Request rearming. Copy.
So இப்போ வெப்பன்ஸ் எல்லாம் இதாகிடுச்சு. நான் டேக் ஆஃப் ஆகிறேன். ஸோ பிவிஆருக்கு வந்து ஸோ ஹைட் ஆல்டிடியூட் ரீச் ஆகிற வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்பீடப் பண்ணுறேன். டார்கெட்டை ட்ராக் பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ரேஞ்சில் வந்துருச்சு. இன்னும் ரெண்டு டார்கெட்டை ட்ராக் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ. ஸோ லைக் அவன் கொஞ்சம் ரேஞ்சு கிட்ட வந்தோடனே மிசைல் ஃபயர் பண்ணலாம். இப்போ மூணு டார்கெட்டை ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நாலு டார்கெட்டை ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இப்போ. ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா லைக் வந்து அந்த ரெட்டாக இருக்கிறது எல்லாமே எனிமீஸும். ஸோ ஒரு மூணு லைன் தெரியுதுல்ல, அந்த மூணு லைனில் டாப் லைன் வந்து ரேஞ்சு, மிடில் லைன் வந்து லைக் கன்ஃபார்ம் ரேஞ்சு, கீழே இருக்க லைன் வந்து கொஞ்சம் ரேஞ்சு. ஸோ லைக் வந்து நான் எப்போவுமே டாப் ரேஞ்சிலே ஃபயர் பண்ணிவிடுவேன். ஏன்னா லைக் நம்ம வெயிட் பண்ணோன்னா அவன் மிசைல் ஃபயர் பண்ணிவிடுவான். ஸோ அதனால் நான் டாப் ரேஞ்சிலே ஃபயர் பண்ணிட்டு நான் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லைக் அவன் இன்னும் நம்மளை இது பண்ணி தான் வந்துட்டுருக்கான். மிசைலுக்கு இன்னும் தேர்ட் இன்னும் லைக் கொஞ்சம் செகண்டுக்கு வந்து நான் கைடன்ஸ் தேவை. ஸோ இந்த மிசைல்லாம் வந்து ஃபாக்ஸ் த்ரீன்னு சொல்லுவாங்க. ஃபாக்ஸ் த்ரீனா என்னென்னா அந்த மிசைல்லே வந்து ஒரு ரேடார் இருக்கும். அந்த ரேடாரே தன்னை தானே கைட் பண்ணிக்கும். ஆனால் லைக் வந்து ஸோ இந்த சவுண்டுனா லைக் எனிமி ஃபயர் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ ஆனால் லைக் அந்த மிசைலை வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் நீங்கள் கைட் பண்ணணும். ஸோ லைக் அதுக்கப்புறம் அந்த மிசைல் தன்னை தானே கைட் பண்ணிக்கும். ஸோ இப்போ அந்த எனிமி ஃபயர் பண்ணதால் நான் வந்து இப்போ டிஃபெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த மிசைல் எனக்கு பின்னாடி இருக்குது. ஸோ அந்த மிசைலை டிஃபெண்ட் பண்ணியாச்சு. இப்போ அந்த எஃப் சிக்ஸ்டீன் வந்து நான் லாக் பண்ண ட்ரை பண்ணுது. பட் லைக் அவன் ரொம்ப தூரமாக இருக்கான். லாக் பண்ணாலும் அவனால் ஃபயர் பண்ண முடியாது. ஸோ லைக் ஸோ இதுக்கு வந்து டேட்டா லிங்க்குன்றது ரொம்ப முக்கியம். டேட்டா லிங்க்கில் தான் லைக் உங்களோட உங்களோட பொசிஷன் எல்லாம் பார்த்து உங்களால் டிசிஷன் எடுக்க முடியும். டேட்டா லிங்க் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இங்கே ஒரு ஜெட்டை ட்ராக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவன் வந்து டுவெண்ட்டி மைல்ஸ் தள்ளி இருக்கான். த்ரீ. ஸோ இப்போ நம்ம டிஃபெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா லைக் அவனும் ஃபயர் பண்ண முடியுன்றதால இப்போ நம்ம டிஃபெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். J F seventeen destroy. So take வியூவில் பார்ப்போம்.
ஸோ இந்த மிசைல் வந்து அவனை ட்ராக் பண்ணிகிட்டு இருந்தது. ஆனால் அவனுக்கு அது அது தெரிலன்னு நினைக்கிறேன். ஸோ லைக் வந்து அவன் அவன் லைக் மிசைலில் இருக்கிற இடத்துலே தான் இருந்தான் அவன். ஸோ ஒன்றும் இல்லை. இப்போ நான் இன்னொரு டார்கெட்டை ட்ராக் பண்ணிகிட்டு இருக்கேன். அவன் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபீட்டில் மார்க் ஒனில் போயிட்டு மார்க் ஒன் கிட்டே போயிட்டுருக்கான். ஸோ லைக் அவன் மிசைல் ஃபயர் பண்ணியிருந்தான்னா அவன் எனர்ஜி வந்து லைக் ரொம்ப அந்த மிசைலை வந்து டிஃபீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ லைக் நான் வந்து டெரெயின் மாஸ்கிங் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த மிசைலை டிஃபீட் பண்ணுறதுக்கு. ஏன்னா லைக் என்னால் லைக் அந்த மிசைலை டிஃபீட் பண்ணுறது இப்போ கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா லைக் அவனுக்கு வந்து ஸோ இப்போ நான் வந்து அந்த மிசைல் வர இடத்துல வந்து இந்த மலைக்கு நடுவில் இருக்கேன்னா, ஏன்னா லைக் அந்த மிசைலை நான் இது பண்ணுறதுக்கு. ஓகே, அந்த மிசைலை நான் டிஃபீட் பண்ணிட்டேன். டாக்வியில் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்படி போயிட்டுருக்கேன். அந்த மிசைலை நான் ட்ராக் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கேன். அந்த மிசைல் வந்து கிட்ட வந்துருச்சு ஆக்சுவலாக. ஸோ நான் வந்து இப்படி கீழே போனோடனே அந்த மிசைல் வந்து அந்த மலையில் போய் இடிச்சிருச்சு. அதனால் நான் வந்து இது பண்ணிட்டேன். ஸோ இதுக்கு தான் லைக் டெரெயின் மாஸ்கிங் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ லைக் நான் மறுபடியும் அந்த எஃப் சிக்ஸ்டீனை ட்ராக் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே, அவன் திரும்பிட்டான் ஆக்சுவலாக. ஸோ லைக் அவனுக்கு இன்னும் ஸ்பீடு இருக்குது. ஸோ லைக் நான் மறுபடியும் லைக் அவன் மிசைலை டிஃபெண்ட் பண்ணி ஆகணும். ஸோ லைக் நான் வந்து முன்னாடியே டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இன்னும் இன்னும் ஃபயர் பண்ணல ஆக்சுவலாக. ஸோ நான் இன்னும் இருந்தாலும் லைக் எதுக்கு இதுன்ட்டு நான் டிஃபெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஓகே, ஃபயர் பண்ணிட்டான். எனக்கு இந்த மிசைலை டிஃபீட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பட் லைக் ஆனால் லைக் கொஞ்சம் தூரம் போய் தான் டிஃபெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Plus like terrain masking use பண்ணி ஆகணும். இந்த எஃப் சிக்ஸ்டீன் வேறு ஃபயர் பண்ணிட்டான். So like terrain masking use பண்ணி தான் இந்த மிசைலை டிஃபெண்ட் பண்ணணும். இந்த மிசைல் இன்னும் நான் இது பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ லைக் கொஞ்சம் டெரெயின் மாஸ்கிங் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லைக் நான் வந்து எஸ் மேனுவர் எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா லைக் இந்த மிசைல் வந்து எல்லாமே இந்த லீப் ட்ராஜெக்டரி யூஸ் பண்ணோம். ஸோ லைக் நீங்கள் ஜெட்டை எந்த பக்கம் திருப்புறீங்களோ மிசைலும் அந்த பக்கம் திரும்பும் ஆக்சுவலாக. ஸோ லைக் நீங்கள் வந்து ஸோ மிசைலுக்கு வந்து ஃபியூல் வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ லைக் வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் மிசைலை ஈஸியாக டிஃபெண்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம இன்னுமே நான் டெரெயின் மாஸ்கிங் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே, மிசைலை டிஃபெண்ட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நான் திருப்பியும் பேஸுக்கு போக போகிறேன்.